வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். தெற்கு லெபனானின் டயர் மாவட்டத்தில் உள்ள டெய்ர் கிஃபா நகரத்தை குறிவைத்து 2 இஸ்ரேலிய ஏவுகணைகள் தாக்கியதில் குறைந்தது ஒருவர் கொல்லப்பட்டதாக அந்நாட்டின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல் ஒரு வாகனத்தை குறிவைத்து நடத்தப்பட்டதாகவும் இதனால் ஒருவர் உயிரிழந்ததாகவும் சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி NNA அறிக்கை தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் இஸ்ரேலிய படைகள் மற்றும் குடியேறிகளால் மேற்கொள்ளப்படும் தீவிரப்படுத்தல் எங்கள் மக்களின் விருப்பத்தையும் அவர்களின் நிலத்தில் அவர்களின் உறுதியையும் உடைப்பதில் வெற்றி பெறாது என்று பாலஸ்தீன குழு கூறுகின்றது. ஆக்கிரமிப்பாளரின் குற்றங்கள் மற்றும் அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்குமாகும் விதமாக அவர்கள் மேலும் கோபத்தை தூண்டிவிட்டு மேற்கு கரையில் தங்கள் செல்வாக்கை விரிவுபடுத்துவார்கள். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஒப்புக்கொண்ட காசாவில் போர் நிறுத்தம் பெரும்பாலும் நீடித்தாலும் இஸ்ரேலிய இராணுவமும் குடியேறிகளும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தாக்குதல்களையும் கைதுகளையும் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இவ்வாறான கொடூரமான தாக்குதல்களுக்கு ஹமாஸும் பதிலடி தர காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவின் முன்னணி மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான BYD வடிவமைப்பு குறைபாடுகள் மற்றும் பேட்டரி பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக 1,15,000க்கும் அதிகமான டேங் மற்றும் யுவான் ப்ரோ வகை மின்சார வாகனங்களை திரும்ப பெறவுள்ளதாக சீன சந்தை ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு நேற்று அறிவித்துள்ளது. பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசாங்கம் நேற்று ஜூலை சாசனத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான மக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது போராட்டத்தை கட்டுப்படுத்த மக்களை கலைந்து செல்லுமாறு போலீசார் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய சாசனம் தங்களது கவலைகளை நிவர்த்தி செய்யவில்லை என கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அம்ச காசா போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஒத்துக்கொண்ட நிலையில் கடந்த வாரம் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த 8 நாட்களுக்கு பிறகு அமைதி ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் காசாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 11 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
வங்கதேச தலைநகர் டாக்காவின் ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தை தொடர்ந்து அனைத்து விமான நடவடிக்கைகளையும் அதிகாரிகள் நிறுத்தி வைத்தனர். விமான நிலையத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை சேமித்து வைக்க பயன்படுத்தப்படும் இடத்தில் தீ வைத்து ஏற்பட்டது. இவ்விமான நிலையத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் போராடி வந்ததாகவும் கூறப்படுகின்றது. பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடந்த வான்வழி தாக்குதலில் 3 ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து அடுத்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் நடைபெறவிருந்த முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. வீரர்கள் நட்பு போட்டியொன்றில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்திகா மாகாணத்தில் உள்ள உர்குனிலிருந்து ஜரானாவுக்கு பயணித்ததாகவும் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகளின் கப்பல்கள் மீது ஹவுதி குழு தாக்குதல் நடத்தி வந்தது. சமீப காலமாக ஹவுதி தனது தாக்குதலை நிறுத்தி வைத்திருந்தது. இந்த நிலையில் ஏமனில் இருந்து வெகு தூரத்தில் உள்ள ஏடன் வளைகுடாவில் கப்பல் ஒன்று தீப்பற்றி எரிந்து வருவதாக பிரிட்டிஷ் இராணுவத்தின் இங்கிலாந்து கடல்சார் வர்த்தக செயல்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. தீப்பற்றி எரியும் கப்பலை மாலுமிகள் கைவிட்டு வெளியேற தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் செய்து வரும் காசா மீதான இனப்படுகொலைகளுக்கு ஹவுதி எந்நேரமும் துணையாக இருப்பதாகவும் ஹவுதிகளின் தொடர் தாக்குதலினால் இஸ்ரேலின் பல இலக்குகள் குறிவைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொசாம்பிக்கில் உள்ள பெய்ரா துறைமுக பகுதியில் நேற்று படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 3 இந்தியர்கள் உயிரிழந்ததாகவும் மேலும் 5 பேர் காணாமல் போனதாகவும் மொசாம்பிக் நாட்டில் செயல்படும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்புக்கு பிறகு உக்ரைனும் ரஷ்யாவும் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசியுள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆரம்பம் முதலே ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பில் அமெரிக்காவின் அதிநவீன வலிமையான டோமாகாக் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க ட்ரம்ப் மறுப்பு தெரிவித்துள்ளார். மாறாக ரஷ்யாவும் உக்ரைனும் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் புதிய H-1B விசாவுக்கான கட்டணத்தை $1,00,000 உயர்த்தியதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க வர்த்தக சபை கொலம்பியா மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த முடிவு சட்டவிரோதமானது மற்றும் தவறான கொள்கை என அமெரிக்க வர்த்தக சபை குற்றம் சாட்டியுள்ளது. H-1B திட்டத்துக்கு அமெரிக்க காங்கிரஸ் நிர்ணயித்த கட்டண நடைமுறைகளை இந்த உயர்வு வெளிப்படையாக மீறுவதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிமக்கள் அல்லாதவர்கள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருந்தாலும் அந்த அதிகாரம் நாடாளுமன்ற சட்டங்களுக்கு நேரடி முரண்பாடாக இருக்க முடியாது என்று வர்த்தக சபை வாதிட்டுள்ளது. சியோனிச ஆட்சியை தவிர அனைத்து நாடுகளுடனும் பேச்சுவார்த்தைக்கு ஈரான் எப்போதும் தயாராக உள்ளது என்று துணை ஜனாதிபதி முகமது ரெசா அரேப் கூறினார். வெள்ளிக்கிழமை ஜாஸ்ட் மாகாணத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோருடனான சந்திப்பில் கருத்து தெரிவித்த அரேப், நாங்கள் அமெரிக்காவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனால் பேச்சுவார்த்தையின் நடுவே அவர்கள் எங்கள் நாட்டை தாக்கினர். நாங்கள் பேச்சுவார்த்தையை ஆதரிக்கிறோம். ஆனால் அதிகப்படியான கோரிக்கைகளுக்கு நாங்கள் சரணடைய மாட்டோம். இது போன்ற கோரிக்கைகளுக்கு நாங்கள் அடிபணிவதை எங்கள் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார். பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கு முன்பு ஈரான் அதன் நிபந்தனைகளை ஏற்க வேண்டும் என்று அமெரிக்கா கூறுகிறது. ஆனால் பேச்சுவார்த்தைகளுக்கு அத்தகைய அணுகுமுறைகளை நாங்கள் ஏற்கவில்லை என்றும் இவ்வாறான உடன்படிக்கைகள் கட்டுப்பாடுகள் எங்களுக்கு ஒத்துப்போகாது என்றும் துணை ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மற்றும் அஜர்பைஜான் கடற்படை வீரர்கள் மற்றும் கப்பல்களின் பங்கேற்புடன் பாகு கடற்கரையில் நடைபெற்ற அசுரெக்ஸ் 2020 என்ற தலைப்பிலான ஈரான் அஜர்பைஜான் கூட்டு தேடல் மற்றும் மீட்பு பயிற்சி சனிக்கிழமை அன்று நிறைவடைந்துள்ளது. முன்னாள் IRGC தளபதி ஜெனரல் அலிரேசா அப்சரின் மறைவுக்கு இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலிகமேனி இரங்கல் தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை ஒரு செய்தியில், அனைத்து ஈரானிய ஆயுதப்படைகளுக்கும் கட்டளையிடும் அயதுல்லா அலிகமேனி ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் மூத்த நபரும் பாசிஜ் தன்னார்வ படைகளின் முன்னாள் தளபதியுமான ஜெனரல் அலிரேசா அப்சரின் மறைவுக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.